நம சிவாய.
குத்து வரிசை பயிற்சியில் இடிமுறை, இடி உதை இதை சேர்த்து நான்கு அடிமுறைகளாக இருக்குது. இது நிறைய பாடங்கள் இருக்குது, சரிங்களா? இந்த பாடல்கள் பயிற்சி கொடுத்தது என்னுடைய ஆசான் வேல்முருகன் ஐயா அவர்கள், Puducherry சிவாலயா குருவழி பாரம்பரிய வீர விளையாட்டு கழகத்துடைய நிறுவனர் வேல்முருகன் ஐயா அவர் என்னுடைய ஆசான். அவருடைய அவருடைய பயிற்சி தான் இது. இப்போ கோபாலகிருஷ்ணன், ரோஷன் ரெண்டு பேரும் உங்களுக்கு இந்த பயிற்சியை செய்து காமிப்பாங்க. ஆசானுடைய முன்னணியில் பயிற்சி பண்ணுங்கள். இது முழுக்க ஒரு விழிப்புணர்வுக்காகவும் நம்ம கலைகள் இந்த மாதிரி பயிற்சிகள் இருக்குது, அதுக்காக தான் நம்ம பயிற்சி நாங்கள் உங்களுக்கு காணொலியாக நாங்கள் அனுப்புகிறோம். வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. நீங்கள் கற்றுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஆசான் இருக்கிறாங்க Puducherry இயில் பேராசான், நீங்கள் அவங்ககிட்ட போய் பயிற்சி எடுத்துக்கலாம். இல்லை என்னுடைய மாணவர்கள் எல்லா மாவட்டங்களையும் பயிற்சி கொடுக்குறாங்க, கற்றுக்கலாம். இப்போ விழுப்புரம், ஒரு கடலூர் அந்த பகுதியில் அவங்க தந்தையாராக எடுக்கிறாங்க, நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்களோ அங்கே நம்முடைய பயிற்சி முறைகள், அதை நம்ம பாண்டிச்சேரி பயிற்சி எடுத்த மாணவ பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இதில் குத்துல குத்து முறை சொல்லக்கூடிய வெறுங்கை போர் முறை, அந்த வரு வெறுங்கை போர் முறை வறுமை தஞ்சாவூர் வறுமை குத்து வரிசை சொல்லுவோம். அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தொகுப்பு தான், ஒரு சின்ன பயிற்சி, உடற்பயிற்சி, சரிங்களா? அந்த பயிற்சி இப்போ செய்வாங்க. நீங்கள் தொடங்க. நிலையிலிருந்து பக்கடி ஒன்று, பக்கடி ரெண்டு திருப்பம், நேரடி மூன்று, ஒரு உதை. பயிற்சியில் தனிநபர் பயிற்சி, நேர் இடி ஒன்று, அதை பக்கடி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. கட்டுமுறை ஏற்றத்தில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இப்போ அதே கட்டுமுறை இறக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இரண்டு, மூன்று, நான்கு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. கட்டுமுறை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. ஒன்று தான் வந்தது, ரெண்டு. ஆ அடுத்தது. ம் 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 ஒன், ஆ ரெண்டு, மூணு, நாலு. ம்.